வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி ஃப்ரைடேங்க. நம்ம இன்னைக்கு
ஹலோ, வணக்கங்க. எல்லாருக்கும் ஹாப்பி ஃப்ரைடே. அம்மனுடைய பிளெஸ்ஸிங்ஸ், எங்க காமாட்சி அம்மனோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம எல்லாருக்கும்.
டெய்லி ஒரு சாமியை கூப்பிட்றாங்க சண்டைக்கு.
ஆமாம், வெள்ளிக்கிழமைனா அம்மனோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
எங்களுக்காக நீங்களும், உங்களுக்காக நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற பிள்ளைங்களுக்கும், திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும், வேலைக்காக ட்ரை பண்ணுற அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டோம்.
ம்
படிக்கிற பிள்ளைங்கள்லாம் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாங்க.
வேலை இல்லாமல் ஒருத்தர் கூட ரோட்டில் சுற்றக்கூடாது. Okay okay. அப்புறம் என்ன இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து மறந்துட்டேன் நான், நீங்கள் பேசுவீங்கன்னு நினச்சேன்.
என்ன? ம் கல்யாணம் ஆகனுக்கு நல்ல வரன் கிடைக்கட்டும், அதுதான் என் கேப். ஓகே.
ஆமாம், இன்னைக்கு பருப்பு தோசைங்க.
ம்
துவரம் பருப்பு ஒரு ஆழாக்கு, இட்லி அரிசி ஒரு ஆழாக்கு போட்டு நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் அதுலேயே மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் போட்டு ஒன்றா அரைச்சி விட்ருங்க.
ஆமாம்.
இதில் வெங்காயம் கட் பண்ணி போட்டும் சிலர் செய்வாங்க.
ம்
நான் இன்னைக்கு பிளெயின் தோசை செய்திருக்கேன், பருப்பு தோசை.
ம்
சௌ சௌ சாம்பாருங்க மதியத்துக்கு.
பெங்களூர் கத்திரிக்கான்னு அதை. ம் ஆமாம்.
பெங்களூர் கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டு கருணக்கிழங்க டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஃபிஷ் ஃப்ரை மாதிரில. ஆமாம், அப்படி தான் இருக்கட்டும்.
இன்னைக்கு கிருத்திகை.
ஆமாம், ஃபிஷ்ஷுன்னா ஒன்றும் ஆகாத. ம்
ஆமாம், மிளகு ரசம்.
ஆமாம், ஓகேங்களா. அப்புறம் தீபாவளி வருது. பணக்காரனுடைய திங்கிங் என்னன்னா, அதாவது பணம் இருக்கிறவனுடைய திங்கிங் என்னென்னா, இந்த தீபாவளிக்கு என்ன பண்ணலாம் இந்த பணத்தை வச்சு அப்படின்னு. பணம் இல்லாதவனுடைய திங்கிங் எப்படின்னா, இந்த தீபாவளிக்கு பணத்துக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் வரும். இது குவைட் நேச்சுரல் இல்லையா? இப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒருத்தன் போயிட்டு நேராக பேங்க்கில் மேனேஜர்கிட்ட கேட்குறான், அதனால அவங்ககிட்ட செக்கு போட்டால் 2 நாள் ஆகுது அண்ணா. ஆமாம்ப்பா, எல்லா பேங்க்லேயும் 2 நாள் தான் ஆகும். ஏன், என்ன விஷயம்? நான் என் அக்கௌண்ட்டு எதிர் பேங்க்கில் இருக்குது, அங்கே போட்டால் கூட உங்கள் எதிர் பேங்க்கில் வரத்துக்கு 2 நாள் ஆகுமா? அநியாயமாக இல்லைன்றான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறார். ஒன்றும் இல்லைப்பா, ஒருத்தன் வந்து அடிபட்டு இறந்துடுறான். அவன் ஒரு சுடுகாட்டு எதிர்க்க இறந்துறான்னு வைங்க. உடனே போய் அங்கே போட்டுற முடியுமா? புதைக்க முடியுமா? அவன் வீட்டுக்கு சொல்லி அது ஒரு 2 நாள் ஒரு நாள் ஆகும் இல்லையா? அது மாதிரி தான் இது பண்ணான். அடப்பா, இவன்கிட்ட ஏன்டா விளக்கம் கேட்டான்னு ஆகி போச்சு அவனுக்கும். பேங்க்கு சொன்ன மேனேஜர் சொன்ன பாயிண்ட்டும் நல்ல பாயிண்ட்டாக தான் இருக்குது. அதுதான் விஷயம். நம்ம பொறுத்திருந்தே வாங்குவோமே. ஜாலியாக இருந்தால் ஓகே பண்ணிக்க. இதான் ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.